வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே உணர்ச்சி வசப்படுறது இயற்கை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுறத கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உணர்ச்சி ஒரு மனிதனுக்கு, எல்லா மனிதனுக்குமே, ஒரு மனுஷனுக்குன்னு சொல்லக்கூடாது, ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவையான ஒன்று. ஆனால் உணர்ச்சி வசப்படுவது மனிதனை பலவீனமாக்குது. பல நல்லவர்களை, மென்மையானவர்களை ஆனால் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் காயப்படுத்துது. காரணம் என்ன? அவர்கள் தவறு செய்யவில்லை, எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் உணர்ச்சி கொடுக்கிறார்கள். சாணக்கியர் இதை பற்றி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. உணர்ச்சியை ஆளாதவன் தன்னை ஆள முடியாது அப்படின்னு. இன்று இந்த காணொளியில் உணர்ச்சி வசப்படுவதை நிறுத்த சாணக்கியர் சொன்ன ஏழு ஆழமான வழிமுறைகளை பற்றி பார்க்க போகிறோம். உணர்ச்சி வசப்படுவது ஒரு குறையே இல்லை, அது ஒரு பழக்கம்தான். இந்த பழக்கம் எப்படி உருவாச்சு? சின்ன வயசில் அதிக எதிர்பார்ப்பு, பிறரை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நமக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த எண்ணம், நிராகரிப்பை வந்து சகிச்சுக்க முடியாத ஒரு மனப்பாங்கு, இது எல்லாம் சேர்ந்து தான் மனசில் ஒரு எண்ணம் உருவாகும், எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆனால் உலகம் அப்படி இயங்காது இல்லையா? அந்த உண்மை புரியாத வர மனம் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருக்கும். சாணக்கியர் சொன்ன அந்த ஏழு வழிகளில் முதல் வழி, வழி நம்பர் ஒன், உடனடியாக பதில் கொடுக்காதீங்க. சாணக்கியர் சொல்கிறாரு, உடனடி பதில் பின்னர் வருத்தம் தரும். உணர்ச்சி அதிகமாக இருக்கும் நேரத்தில் மனம் தெளிவாக சிந்திக்காது, கோபமாக இருக்கும், வருத்தமாக இருப்போம், அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம சொன்ன வார்த்தைகள் திரும்ப பெற முடியாது. அமைதி என்பது பலவீனமல்ல, அது தற்காலிக நிறுத்தும் சக்தி. ஒரு மூச்சு, ஒரு நிமிடம், ஒரு அமைதி, இதுவே முதலாவது எல்லை. வழி இரண்டு, எல்லோருக்கும் அணுகல் கொடுக்காதே. சாணக்கியர் சொல்வார், அனைவரையும் நம்பாதீங்க, அனைவரையும் எதிரியாகவும் பார்க்காதீங்க. உன் மனம் ஒரு திறந்த மைதானம் அல்ல. எல்லோரும் வர, எல்லோரும் பேச, எல்லோரும் நம்மை காயப்படுத்த. அனுமதி கொடுத்தால் மனம் உடையும். உணர்ச்சி எல்லை என்றால் யாருடைய கருத்து முக்கியம், யாருடைய கருத்து புறக்கணிக்கப்பட வேண்டும், இதை கற்றுக்கொள்ளுதல். வழிமுறை மூன்று, வார்த்தைகளை வடிகட்ட வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையல்ல. சாணக்கியர் சொல்கிறார், அறிவில்லாதவன் சொல் காற்றை போல. யாரோ கோபத்தில் சொன்னது, யாரோ பொறாமையில் சொன்னது, யாரோ தங்கள் வலியை வெளிப்படுத்தியது. அதையெல்லாம் உன் மனம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்க தெரிந்தவனாக இரு, உள்ளுக்குள் விடத் தெரிந்தவனாக ஆகாதே. வழி நான்கு, உணர்ச்சியால் முடிவெடுக்காதே. சாணக்கியர் மிக தெளிவாக சொல்கிறார், கோபத்தில் எடுத்த முடிவு அறிவை அழிக்கும். உணர்ச்சி அதிகமாக அதிகமான நேரத்தில் முடிவு எடுத்தால் தவறான உறவு, தவறான வேலை, தவறான வாக்குறுதி உருவாகும். அமைதி வந்த பிறகு, மனம் தெளிந்த பிறகு முடிவு எடுங்கள். உணர்ச்சி தற்காலிகம், விளைவு நிரந்தரம். வழி ஐந்து, உன் மதிப்பை நீ தீர்மானி. பலர் ஏன் உடைகிறார்கள்? பிறர் சொல்வதையே தங்கள் அடையாளமாக எடுத்துக்கொள்வதால். சாணக்கியர் சொல்கிறார், தன்னம்பிக்கை இல்லாதவன் எளிதில் ஆளப்படுவான். உன்னை யார் புகழ்ந்தாலும் உன்னை யார் குறை சொன்னாலும் உன் மதிப்பு மாறக்கூடாது. நீ யார் என்று நீதான் தீர்மானிக்க வேண்டும். வழி ஆறு, தேவையற்ற உறவுகளை விலக்கு. சாணக்கியர் சொல்வார், தீய நட்பு மனதை கெடுக்கும். எப்போதும் உன்னை சோர்வடைய வைப்பவர்கள், உன் சந்தோஷத்தை குறைக்கும் சூழல்கள், இவைகளை அமைதியாக விலக்குவது ஒரு தைரியம். விலகுவது தோல்வி இல்லை, அது சுய பாதுகாப்பு. வழி ஏழு, மௌனத்தை ஆயுதமாக்கு. சாணக்கியர் சொன்ன மிக ஆழமான உண்மை, மௌனம் புத்திசாலியின் ஆயுதம். சில நேரங்களில் வாதம் தேவையில்லை, விளக்கம் தேவையில்லை, நியாயம் நிரூபிக்க தேவையில்லை. அமைதி, மௌனம் இவையே உன் சக்தி. உணர்ச்சி வசப்படாத மனிதன் கல் மனசு கொண்டவன் இல்லை. அவன் எல்லை தெரிந்தவன், அவன் தன்னை காக்க தெரிந்தவன். மன வலிமை என்பது கத்துவதல்ல, அமைதியாக நிற்பது. இன்று முதல் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், எல்லோருக்கும் உணர்ச்சி கொடுக்க வேண்டாம், எல்லோருக்கும் உங்கள் மனதை திறக்க வேண்டாம். உன் அமைதி உன் பொறுப்பு. சாணக்கியர் சொன்ன இந்த ஏழு வழிகள் ஒரே நாளில் வாழ்க்கையை மாற்றாது, ஆனால் உன்னை உடைப்பதை நிறுத்த ஆரம்பிக்கும். சாணக்கியர் சொல்கிறார், காட்டில் நேராக இருக்கும் மரங்கள்தான் முதலில் வெட்டப்படுகின்றன. உங்கள் மனதில் உள்ள அனைத்து ரகசியங்களையும் பலவீனங்களையும் மற்றவர்களிடம் கொட்டாதீர்கள். மற்றவர்களிடம் அளவுக்கு அதிகமாக பேசும்போது அவர்கள் உங்கள் பலவீனத்தை அறிந்து கொண்டு உங்களை உணர்ச்சி ரீதியாக காயப்படுத்த வாய்ப்புள்ளது. தேவையற்ற இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள்.
உங்கள் ரகசியத்தை யாரிடமும் பகிராதீர்கள், அது உங்களை அழித்துவிடும். நாம் ஏன் உணர்ச்சி வசப்படுகிறோம்? யாராவது ஒருவரை நாம் முழுமையாக நம்பி நம் ரகசியங்களை சொல்கிறோம். அவர்கள் அதை மற்றவர்களிடம் சொல்லும்போது அல்லது அதை வைத்து நம்மை தாக்கும்போது நாம் சுக்குநூறாக உடைந்து போகிறோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் யாரையும் உங்கள் மனதிற்குள் அனுமதிக்காதீர்கள். உங்கள் இலக்குகளை யாரிடம் முன்கூட்டியே சொல்லாதீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், உலகம் சுயநலமானது. உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஏதோ ஒரு தேவைக்காகவே உங்களுடன் இருக்கிறார்கள் என்பதை உணருங்கள். மற்றவர்கள் உங்களுக்காக எதையும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் உதவியை உடனே மறந்து விடுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாத இடத்தில் ஏமாற்றம் இருக்காது. ஏமாற்றம் இல்லாத இடத்தில் உணர்ச்சி வசப்பட தேவையில்லை. சாணக்கியர் சொல்கிறார், பயம் உங்களை நெருங்கும் போது அதை தாக்கி அழித்து விடுங்கள். சமூகத்தில் இருக்கும் மரியாதை போய்விடுமோ அல்லது உறவுகள் பிரிந்து விடுமோ என்ற பயம் தான் நம்மை உணர்ச்சி ரீதியாக மற்றவர்களுக்கு அடிமையாக்குகிறது. பயப்படும் விஷயத்தை நேரடியாக செய்து பாருங்கள். பயம் நீங்கினால் தெளிவு பிறக்கும். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் உடனே கோபப்படாதீர்கள். கோபம் உங்கள் புத்தியை மறைக்கும். ஒரு சூழலில் உணர்ச்சி அதிகமாகும் போது பத்து வினாடி விதியை பின்பற்றுங்கள். பதில் பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகருங்கள். சாணக்கியர் எப்போதும் எதிரியை விட அமைதியாக இருப்பதே பெரிய வெற்றி என்பார். உங்கள் உணர்ச்சிகளை மற்றவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு அடிமை என்று அர்த்தம். தினமும் பதினைந்து நிமிடம் தனிமையில் அமர்ந்து உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்யுங்கள். உங்கள் பலம் என்ன, எதற்கெல்லாம் நீங்கள் அதிகமாக கவலைப்படுகிறீர்கள் என்று பட்டியலிடுங்கள். முடிந்து போனதனை முடிந்து போனதை பற்றி கவலைப்படாதே, வரப்போவதை பற்றி பயப்படாதே. புத்திசாலிகள் எப்பொழுதும் நிகழ்காலத்தில் மட்டுமே கவனம் செலுத்துவர். கடந்த கால துரோகங்களை நினைத்து வருந்துவது உங்கள் இன்றைய நாளை பாழாக்கும். உங்கள் ஆற்றலை வளர்த்து கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். நண்பர்களே, உணர்ச்சி வசப்படுவது மனித இயல்புதான். ஆனால் அந்த உணர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையை ஆளக்கூடாது. சாணக்கியர் காட்டிய இந்த ஏழு வழிகள் ஒரு கடினமான பாதையாக தோன்றலாம். ஆனால் இதை பின்பற்றினால் நீங்கள் ஒரு வலிமையான ஆளுமையாக உருவெடுப்பீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர் நண்பர்களுடன் பகிருங்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பேன் என்று உறுதி எடுத்தால் கீழே கமெண்டில் I am strong என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.